ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நம்மளோட டெய்லி லைஃப்லேயுமே நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுற யூஸ்ஃபுல்லான நிறைய நிறைய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், நம்ம வீடுங்களில் கெட்டில் யூஸ் பண்ணுவோம். கெட்டிலில் சுடுதண்ணி மட்டும்தான் வைப்போம். அப்படியுமே அதில் இந்த மாதிரி கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த கறியை ரொம்ப ஈஸியாக எப்படி போக்குறதுன்னு பார்க்கலாம். கெட்டிலில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அல்லது உங்களுக்கு எவ்வளோ தூரம் கரை இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட ஒரு பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கோங்க. அதோடைய தோலையும் அதிலேயே சேர்த்துருங்க. இப்போ ஸ்விட்ச் ஆன் பண்ணி விட்டுட்டு தண்ணியை கொதிக்க விடுங்க. இந்த லெமனோடு சேர்ந்து தண்ணி கொதிக்கும் போது கரையும் சேர்ந்து ஈஸியாக போயிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இதை நல்லா அலசி விட்டுட்டு இந்த தண்ணியை சிங்கில் ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப க்ளீனாக ஈஸியாக கரை போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீடுங்களில் நம்ம டெசர்ட்டுக்கு ஏதாச்சும் ஸ்வீட் செய்யும்போது அதுக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்கு நிறைய நட்ஸ் வகைகள் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த நட்ஸ்லாம் முழுமையாக அப்படியே சேர்க்குறத விட இதை கட் பண்ணி சேர்க்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இதை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது அந்த அளவுக்கு ஈவனாக ஒன்று போல் வராது, ஒன்று ஒன்று ஒவ்வொரு சைஸில் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது அந்த அளவுக்கு எல்லா நட்ஸுமே ஈவனாக இருக்காது. ஸோ பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதுக்கு பதில் இந்த மாதிரி பஜ்ஜி துருவுற கிரேட்டர் வீட்டில் வச்சுருப்போம். ஸோ இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணி எந்த நட்ஸ் வேணும்னாலும் துருவிக்கிறலாம். இதில் நீங்கள் நட்ஸ் எல்லாம் துருவி கார்னிஷ் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போதும் ரொம்ப க்ரன்ச்சியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, டெய்லியுமே நம்ம தயிர் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ தயிர் உரைய வைக்கும்போது பால் காய்ச்சி ரொம்ப ரொம்ப சூடான பால்லையும் உரைய வைக்காதீங்க. அது ஃப்ரிட்ஜில் உள்ள கூலான பால்லையும் தயிர் ஊற்றி உரைய வைக்காதீங்க. ஒரு மிதமான சூட்டில் உள்ள பாலில் தயிர் உரைய வைக்கும்போது உங்களுக்கு நல்ல திக்கான தயிர் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலை காய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுருங்க. ஒரு வெது வெதுப்பாக லைட்டாக ஆறுனதும் அதில் நீங்கள் லைட்டாக தயிர் ஊற்றி உரைய வச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல திக்கான தயிர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஏதாச்சும் ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி பெயிண்ட் கரை ஒட்டிருச்சுன்னா அதை ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு நீங்கள் பெயிண்ட் க்ளீன் பண்ணுற அந்த தின்னர் வச்சுருந்தீங்கன்னா அது வச்சு க்ளீன் பண்ணிக்கிறலாம். அது இல்லாத பட்சத்துக்கு வீட்டில் மண்ணெண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அந்த மண்ணெண்ணெய் வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக மண்ணெண்ணெயை ப்ரெஷ்ஷில் முக்கிக்கோங்க. எந்த இடத்துல பெயிண்ட் பட்டிருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பெயிண்ட் கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த டூத் ப்ரஷ் வச்சு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விடும்போது அந்த கரையெல்லாம் நல்லாவே போயிருச்சு. ஸோ இதே மாதிரியே எல்லா இடத்துல உள்ள பெயிண்ட் கரையும் நம்ம தேய்ச்சி விட்டு போக்கிடலாம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் துவரம் பருப்பு யூஸ் பண்ணி பருப்பு வடை செஞ்சு காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு கப் துவரம் பருப்பை ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
கூடவே ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி தட்டிட்டு சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கையில் இந்த மாதிரி தட்டி எல்லா வடையும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஆனதும் இதை எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக மொறு மொறுப்பாக பருப்பு வடை ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. வீட்டில் கடலைப்பருப்பு இல்லைனா கூட பிரச்சனை இல்லை, டக்குன்னு துவரம் பருப்பை ஊற வச்சு வடை செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ட்ராவலுக்கு டீ யூஸ் பண்ணுற, பால் கொண்டு போகிற ஃப்ளாஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மூடி வச்சிட்டோம்னா மறுபடியும் அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க ஃப்ளாஸ்கில் இந்த மாதிரி ரெண்டு ஏலக்காயை போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி மூடி வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் ஃப்ளாஸ்க் ஓப்பன் பண்ணும்போது எந்த வித கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது, அந்த ஏலக்காயோட ஸ்மெல் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக கோதுமை மாவோ அரிசி மாவோ நீங்கள் திரிச்சிட்டு அதை அப்படியே வைக்கிறத விட நல்லா ஆற விட்டுட்டு அதோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வண்டு வராமல் இருக்கும்.
மொட்டையான கத்தியை அப்படியே யூஸ் பண்ணாமல் வீணாக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் வச்சு கத்தி மேலே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பழைய ஷார்ப்னஸ் மறுபடியும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஷார்ப்னஸ் போன கத்தியெல்லாம் கீழே தூக்கி போடுறத விட இந்த மாதிரி வீட்டிலையே ஷார்ப் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.